ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் போயிட்டுருக்கிற இடம் எது அப்படின்னா burgur வனப்பகுதி. இந்த மலை கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு, ஈரோட்டிலேருந்து அந்தியூர், அந்தியூர்லேருந்து சரியாக முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலை கிராமம் இருக்குது. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சேர்ந்தது. இங்கிருந்து தான் மேற்கு தொடர்ச்சி மலையே ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரேடியாக ஊட்டி, கேரளா, கர்நாடகா, கோவா அப்படி போகுது. சரி, இப்போ நாம் போயிட்டுருக்கிற இடம் ஃபஸ்ட்டு ஊர் என்ன என்ட்ரி ஆகுது அப்படின்னு பார்த்தா burgur. ரொம்ப அழகான ரொம்ப ரம்மியமான ஒரு மலை கிராமம் தான் இது. வந்து நிறையா பேர் தெரியாது. ஊட்டியை விட செமையான ஒரு கிளைமேட்டாக இருக்கும் அது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ burgur வந்தாச்சு நாம். இது ஃபஸ்ட்டு அந்த மரு burgur வனப்பகுதியில் பார்த்திங்கன்னா முதல் கிராமம் வந்து தாமரக்கரை. இதுதான் தாமரக்கரை. இங்கே வந்து உங்களுக்கு வந்து தங்குறதுக்கு உண்டான எல்லா வசதியும் இருக்குது. ரெசார்ட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே வந்து தங்கி நீங்கள் வந்து நீட்டாக ஒரு மூணு நாள் தங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா மூணு நாள் சுற்றி பார்க்கறக்கூடிய அத்தனை இடங்கள் இருக்குது இங்கே. ரொம்ப அழகான ரம்மியமான சூப்பரான பிளேஸுங்கெலாம் நிறையா இருக்குது. ஊட்டி கொடைக்கானலுக்கு ஈக்குவலாகனு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மலை இது. சரி, இப்போது நாம் வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா, இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு குளம் இருக்காம். அந்த குளத்துல வந்து வெறும் தாமரையாகவே இருக்காமா. நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அது பேரே வந்து தாமரை குளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நம்ம அந்த குளத்துல போய் நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், இங்கே கூட ஒரு ரெசார்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரெசார்ட்ஸ் வந்து இங்கே நிறைய இருக்குது. நீங்கள் தங்கியிருந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு போகலாம். அதே மாதிரி மூணு வேளை சாப்பாடும் இவங்களே கொடுத்துட்றாங்க. வெஜ் அண்ட் நான்வெஜ் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா அது மாரி செஞ்சு கேட்டரிங் இருக்குது, எல்லாமே இருக்குது உள்ளேயே. இங்கே வந்து ஊட்டியை விட இங்கே வந்து உங்களுக்கு பணம் வந்து பாதி கூட செலவாகாது. ஏன்னா ஊட்டி வந்து என்ன ரேட்டு செலவாகுங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அதை விட பாதி தான் உங்களுக்கு செலவாகும். அதே கிளைமேட் தான் இங்கேயும் இருக்குது. நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. அந்த இடம், இந்த இடமெல்லாம் சான்ஸே இல்லை, வேறு லெவல். இந்த மாதிரி மலை கிராமம் யாருக்கும் இந்த வரைக்கும் கண்ணில் படலன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ரொம்ப சூப்பரான ஒரு மலை கிராமம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அவங்க நிறைய விஷயங்களை நான் வந்து சொல்லியிருக்கேன் இதில். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். நீங்களே நேரடியாக வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இதுதான் அந்த தாமரை குளம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வந்தாச்சு தாமரை குளத்துக்கு. இப்போ நாம் அப்படியே மெதுவாக கீழே இறங்குவோம். வலிக்குட்டுரும், ஏன்னா மழை பெஞ்சிருக்கு, அதனால் லேசாக தான் கால் வச்சு தான் இறங்கணும். அப்படியே மெதுவாக போவோம். உங்களுக்கு கீழே போய் காட்டுறேன் இருங்க. எவ்வளோ பெரிய குளம், அப்படியே சாமி, அத்தனையும் வெறும் தாமரையாகவே இருக்குது. பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. அடாடாடாடா செம, எவ்வளோ தாமரைகள். அடி இங்கே குளம் ஃபுல்லாகவே தாமரையாக தானே இருக்குது. ஓ செம செம செம. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் உங்களுக்கு, அருமையாக இருக்குது.
வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தொழிலாக இருக்குது இவங்களுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும். இந்த மலையோட தண்ணி, குடி தண்ணீர் குடித்து பாருங்கள், என்ன டேஸ்ட்டு! அப்பா அப்பா அப்பா, அந்த டேஸ்ட்டெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே எந்த தண்ணியுமே குடிச்சிருக்க மாட்டீங்க. சிறுவாணி அளவுக்கு இருக்குது, ஈக்குவல் சிறுவாணியை விட சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லலாம். வந்து குடிச்சு பாருங்கள், அப்படியே சில்லுன்னு இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது தண்ணி, அவ்வளோ டேஸ்ட்டு. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து burgur வந்துட்டோம். burgur இந்த ஊரில் வந்து ஒரு ஹோட்டல் இருக்கான். இந்த கிளைமேட்டுக்கு, இந்த குளிருக்கு தகுந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சூடாகவே உடனுடனே செஞ்சு கொடுக்குறதா சொல்கிறாங்க. இட்லியெல்லாம் அவ்வளோ சூடாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாம்பார்லேருந்து சட்னியிலேருந்து எல்லாமே நல்லா சூப்பராக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டேன். அந்த ஹோட்டல் இப்போ நம்ம சாப்பிட்லாம். இதுதான் அந்த ஹோட்டல். பையன் வந்து தோசை சுட்டுட்ருக்கா. அப்படி ரொம்ப சூடாகவே இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சூடாக இருக்குது, சுட்டுட்ருக்கா. அப்படி நாமளும் ஒரு நாலு இட்லி அள்ளி போட்டுக்கலாம், ரொம்ப பசிக்குது.
சூடாக இட்லி, சட்னி, சாம்பார் வந்து பருப்பு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கடைக்கு வந்தால் கண்டிப்பாக சாப்பிடுங்க.
தூய்மையான திருமலா பால் இப்பொழுது இரு மடங்கு மகிழ்ச்சியுடன்.
குளிருக்கு ரொம்ப சூடாக கொடுக்குறாங்க சாப்பாடு. இது வந்து மைசூர் மெயின் ரோடு. இந்த வழியாக போகிற எல்லா லாரி, பஸ்ஸு, ஆட்டோ, காரு எல்லாமே இங்கே நின்று தான் போகிறாங்க. இவங்க இந்த ஹோட்டலில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப ஃபேமஸ் இந்த ஹோட்டலு. நல்லா டேஸ்ட்டாக செய்கிறாங்க. இங்கே பாருங்க, தேவையானதெல்லாம் சுட சுட சூடாக இந்த மலையினுடைய அட்மாஸ்பியருக்கு தகுந்த மாதிரி நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க, சூடாக கொடுக்குறாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் burgur line வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டலில் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. கடையோட பேர் வந்து ராகவேந்திரா ஹோட்டல். கண்டிப்பாக வாங்க.
இப்போ நம்ம திரும்பவும் பயணத்தை தொடரலாம். அடுத்த ஊருக்கு நாம் போவோம்.
இங்கே பாருங்கள், ஒரு மஞ்சள் கலர் ஒரு பில்டிங் ஒன்று தெரியுதா? இதுவும் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு தான். இங்கேயும் வந்து நீங்கள் தங்கிக்கலாம். இங்கே வந்து ஒரு போர்டு போட்டிருக்கு, அது என்னென்னு போய் பார்ப்போம். ஈரட்டி நாலு கிலோமீட்டர், ஒந்தனை எட்டு கிலோமீட்டர், தேவர்மலை பத்து கிலோமீட்டர், பெஜலட்டி பதினாறு கிலோமீட்டர், மடம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இந்த மடம்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடம் தான் வந்து சிவன் கோயில் இருக்கிற இடம். இது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தின ஒரு கோயில். இதை பற்றி நான் பின்னாடி ஒரு வீடியோ தனியாகவே போடுறேன்.
இப்போ நாம் வந்து தாமரை கரையில் இருக்கோம். மலை கிராமம் இது. இப்போ வந்து ஒரு சூடாக ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே போவோம். நண்பர் வந்திருக்காரு, ஃப்ரெண்டு. டீ கடையில் டீ சாப்பிடுவோம். நான் ஒரு டீ கொடுண்ணே.
ஒண்ணா
ம் ரெண்டு கொடுங்க. அண்ணன் வந்து டீ போடுறாரு.
எல்லாத்துக்கும் கேமரா எடுக்கிறீங்களாட்டு இருக்குது.
ம் யூடியூப்பில் போடுறதுக்கு பாரு எப்படி ஆத்துறாரு பாரு, ட்ரைனிங்கு. ஆ சூப்பராக டீ போடுறாரு.
அப்படிங்கிறீங்க.
எங்கேயும் கேமரா தூரமாக வைக்கணும் மாட்டிருக்குது. ஆ
என்ன ரேட்டுங்க இந்த கேமரா?
இருபதாயிரம் ரூபா
எங்க கோயம்புத்தூருங்கன்னா எங்க இருக்குங்க?
மெட்ராஸில்.
மெட்ராஸ். இங்கே கோயம்புத்தூர்ல எல்லாம் வாங்கினா ரேட் இன்னும் வச்சிருக்குங்க.
ஆமாங்க. அண்ணன் டீ போட்டு கொடுத்துட்டாரு. சூடாக பால் பாருங்க, அழகாக இருக்குது. எல்லாம் மலைப்பால்.
நீங்க செஞ்சுட்டு போயிட்டு வரேன்.
ஆ வருவா அப்படிங்க.
ம் மறுபடியும் டீ ஊத்துறாருங்க, அது பார்த்துக்கோங்க.
ம் ஆ ஆ
நான் குடிச்சிட்டு இருக்கிறேன். மறுபடியும் ஊத்துறாரு. ஊத்துறது இருக்குதல்ல, அங்கே பிடிச்சிட்டாரு சார்.
டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூடாக இருக்குது.
ம் ரொம்ப என்ன ரெண்டாவது டீ ஊத்துங்க கடைக்காரர, ரெண்டாவது டீ ஊத்துங்க கடைக்காரரேன்.
இந்த மழைக்கு குளிருக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எதுங்க
நான் சும்மா அப்புறம் போக மாட்டேங்க.
இந்தா
ரெண்டாவது டீ பாரு இவர் வாங்குறாரு.
ரெண்டாவது டீ ஊத்துங்க, குடிச்சிட்டு தான் போங்க. கம்மியாக ஊத்துங்க போதுங்க. ஏன் கோவமுங்களா?
இந்த ராஜா நீங்க செந்தில் வந்த போட்டுக்கலாம், ஆறி போயிரு.
ரெண்டாவதெல்லாம் ஊத்திக்குங்க. இந்த கடையில் ரெண்டாவது டீ ரெண்டாவது டீ ஊற்றுவாரு.
அவர் ஊசி போட்டு வர்றதுக்குள்ள
ஒரு ரெண்டு டீக்கு தான் காசு.
அவர் ஊசி போட்டு வர்றதுக்குள்ள அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஆயிடும்.
ஆ என்னங்க, ஒரு ஒரு டீ தான் காசா?
அவர் நாட்டில் நல்ல மனுஷா தானே.
ரெண்டாவது ஆ
ஒரு ஒரு டீக்கு தான் காசுங்க. இப்போ மறுபடியும் முக்கா டீ ஊற்றிட்டாரு, அதுக்கு காசு வாங்க மாட்டாருங்க.
ஆ ஓ அப்படி.
அந்த மாதிரி மனுஷன் நம்ம நாட்டில் இருக்கிறாரு. டீ கடையில் நல்லதுங்க.
அதான் அதான். ஆ
எல்லா கடையிலும் பத்து ரூபா எட்டு ரூபா வாங்குறாருங்க.
ஆ
நம்ம கடையில் பாருங்க, கரெக்டாக தான் வாங்குறாருங்க.
அதான் அதான்.
பழைய கணக்கு எப்படி இருக்குதோ அப்படி அது மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு டீ ஊற்றி அனுப்புறாரு.
ஆ ம்
ம் அதுல வர்றது ನಿನ್ ಮಾತೆಲ್ಲ ಸಂದಾಗಾಡ್ಬಿಡು.
அந்த மாதிரி இருக்குதுங்க.
ಹ್ಮ್
ಏನ್ ನಮ್ ಕಡೆ ಕಾಣಿ ನಿಮಗೂ ಬಾ ಕೊಡು ಮರಳು ಮತ್ತೆ.
ಸದ್ಯಕ್ಕೆ ಬರೋಳಗೆ ಧೂಳೊಂದು ಮಾತು.
இந்த மலை கிராமம் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு ரொம்ப ஃபேமஸுங்க. burgur இன மாடுகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இங்கே தான். இங்கே வந்து தனி ஆராய்ச்சி நிலையமே இருக்குது. மாடுகளுக்கான ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு அரசினுடைய ஆராய்ச்சி நிலையமே இருக்குது burgur இன மாடுகள்னு சொல்லிட்டு. இங்கே வளர்ப்பு ரொம்ப வளர்க்குறாங்க. இங்கே மாடு தான் வந்து மெயின். நிறைய ப பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடுகள் இங்கே மேய்ச்சல் அதிகமாக இருக்கும். இங்கே பால், இங்கே வந்து டீ வாங்கி குடிச்சு பாருங்களேன், அது ஒரு டேஸ்ட்டே வேறு. அந்த பால், அந்த மாட்டினுடைய பால், அது ஒரு டேஸ்ட்டு, டீயே டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து குடிச்சு பாருங்கள், எந்த டீ கடையில் வேணாலும் குடிங்க, இந்த பாலில் குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாமே நேச்சுரலாக சாப்பிடுது, எந்த ஒரு ஃபீட்ஸும் கிடையாது, கலக்கிறது கிடையாது இவங்க. அதனால் வந்து பால் வந்து அவ்வளோ, டீயெல்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் வந்து கீழெல்லாம் வெறும் ஃபீட்ஸாகவே கலந்துகிட்ருக்காங்க. இங்கே வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. இங்கே இருந்தாவே நோய், எந்த நோயும் வராதுங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கைங்க. ஏன்னா எல்லாமே நேச்சுரலாகவே வாழ்ந்துட்டுருக்காங்க மக்கள், எல்லாம் இயற்கையோடு ஒன்றி போய் வாழ்ந்துட்டுருக்காங்க. நாம் வந்து செயற்கையோடு ஒன்றி போய் வாழ்ந்துட்டுருக்கோம், அதான் வித்தியாசம். மேக்ஸிமம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இங்கே வந்து ஒரு பத்து நாள் தங்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். மனசு ரொம்ப உற்சாகமாக இருக்கும், அவ்வளோ நல்லா. போன வீடியோவில் நான் வந்து ஒரு குகையை பற்றி சொல்லியிருந்தேன், சிவன் கோயில் குகை, சித்தர்கள் வாழ்ந்த குகை. அது வந்து சரியாக சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த வீடியோவில் அதை பற்றி இப்போ கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். அந்த குகையை இப்போ நான் வந்து எடுத்திருக்கேன். சரி வாங்க, நாம் இப்போ அந்த குகைக்கு போவோம், சித்தர்கள் வாழ்ந்த குகைக்கு.
இது மிகப்பெரிய ஒரு குகை. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தேன். அதை வந்து சரியாக காமிக்கல, அது வந்து சரியாக காமிக்கல அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி சரியாக காமிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு. நான் உங்களுக்காகவே இப்போ வந்து காமிக்கிறேன். இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆனால் சரியாக நான் ரொம்ப டீப்பாக நான் சொல்லலை. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லலான் இருக்கேன். இங்கிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஃபாரஸ்ட்டு, டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு அதில் யானைக்காடு, சிங்கம் புலியெல்லாம் வாழ்கிற காடு. அந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு சிவ சிவன் கோயில் அங்கே ஒன்று இருக்குது, மிகப்பெரிய கோயில். இப்போவும் நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தின ஒரு கோயில் அது. சிவனடியார்கள் சித்தர்கள் வந்து இந்த குகையில தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குகையில தான் வந்து உங்களுக்கு தங்கிட்டு அப்புறம் நடந்து போவாங்களாம் அங்கிருந்து. இதெல்லாம் வந்து எல்லாம் மூலிகை காடு தான் எல்லாம் கம்ப்ளீட்டாக. பார்த்தீங்கன்னாவே தெரியும், உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த குகையில் வந்து தங்கிட்டு போகிற ஒரு ஆளே படுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தங்கிட்டு அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா வருவாங்களாமா. அந்த சிவன் கோயில் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். முடிஞ்சால் நீங்கள் கூட ட்ரை பண்ணி போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஸ்ஸெல்லாம் போகுது, பஸ்ஸு போகுது. இப்போல்லாம் எல்லாம் ரோடெல்லாம் நல்லா நீட்டாக போட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கார்லெல்லாம் போகும்போது பைக்கில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போகணும். ஏன்னா யானை வந்து கிராஸ் ஆகி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா யானை வந்து தடத்துலேயே நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் பார்த்து போங்க. பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. அங்கே வந்து என்ன அப்படின்னா, அங்கே வந்து ஒரு இது சாமியார் வந்து நிர் நிர்வகிச்சிட்டு இருக்காங்க அந்த கோயில் நிர்வகிச்சிட்டு இருக்காங்களாம் இப்போவுமே. மத்தியானம் ஆனால் ஃப்ரீயான சாப்பாடு நல்லா போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு வாங்க. அது ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கோயில், சித்தர்களெல்லாம் போயிட்டு வந்த கோயில். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நான் உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு இந்த குகை எப்படிலாம் பார்க்குறேன், வியூ காட்டுறேன் உங்களுக்கு. தண்ணியெல்லாம் இருக்குது, இதுக்குள்ளேயே வருது தண்ணியெல்லாம் பாருங்க, வடிஞ்சு வருது பாருங்க. தண்ணி இதுக்குள்ளே இருந்து வடிஞ்சு வருது. தண்ணி பாருங்க, இங்கெல்லாம் தேங்கி நிற்கிது. ஒரு ஆள் வந்து ரெண்டு மூணு ஆள் வந்து தங்கிக்கலாம். ஒரு அஞ்சு பேர் வந்தாலும் படுத்துக்கலாம், அப்படி இருக்கு. ரொம்ப பெருசாகவே தான் இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு படுத்து கூட காட்டுறேன், உங்களுக்கு படுத்து காட்டுறேன். கேமரா இப்படி வச்சிருவோம் ஒரு இடத்துல வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே படுக்கலாம். இங்கே வந்து மழை பெஞ்சு இங்கே வந்து தண்ணி வந்து சொட்டு சொட்டுன்னு வந்துக்கிட்டே இருக்கு. கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனால சும்மா சும்மா படுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி படுத்து தூங்கிட்டு போகலாம், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். நல்லா நல்லா படுத்து தூங்கலாம். இடம் வந்து இங்கே ஃபுல்லாக தாராளமாக இருக்குது. பெட்டு ஒரு பெட்டு போட்ட மாதிரியே இருக்குது. அதே மாதிரி நான் கேமரா வச்சிருக்கிற இடமும் ஒரு பெட்டு போட்ட மாதிரியே தான் இருக்குது. பெட்டு போட்ட மாதிரியே தான் வெட்டி இருக்காங்க. ஏன்னா படுத்து தூங்குறதுக்கு நல்லா வசதியாக, கால் நீட்டி நல்லா படுத்து தூங்குறதுக்கு நல்லா வசதியாக இருக்குன்ட்டு எல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க அந்த காலத்தில். இது மிகப்பெரிய நல்ல ஒரு குகையாக தான் இருக்குது. எந்த ஒரு மழை வந்தாலும் தாங்கும். ஏன்னா ஒரே பாறையில வந்து கம்ப்ளீட்டாக வந்து செதுக்கியிருக்காங்க அந்த குகையை. பார்த்தாவே தெரியுது, ஒரே ஒரு பாறை தான் கம்ப்ளீட்டாக. ஸோ நீங்கள் வந்தால் கண்டிப்பாக இந்த பா குகையை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு பாறை தான் இது. ஓவர் வியூ காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு பாறை தான் இது. சரிங்களா? அப் இப்போ தான் வந்து தார் ரோடு போட்டிருக்காங்க. அப்போல்லாம் வந்து ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துக்குங்க. வெறும் கால் தடமாக தான் இருந்திருக்கும் இது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால் தடமாக தான் இருந்திருக்கும் கம்பல்சரி. இப்போ வந்து எல்லாம் தார் ரோடு போட்டு நல்லா சூப்பராக பண்ணிட்டாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ வந்தால் கண்டிப்பாக இந்த குகையை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இயக்குனர் ப ரஞ்சித் வந்து இங்கே தான் வந்து கபாலி படத்துக்கு பதினஞ்சு நாள் தங்கியிருந்து கதை எழுதிட்டு போனதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி நடிகர் செந்தில் வந்து இங்கே தான் வந்து அடிக்கடி தங்குவாராம். நடிகர் தேவயானியும் வந்து இங்கே லேண்டு வாங்கி போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து சேனல் வந்து இங்கே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கார் பந்தயம் வந்து இந்த ரோட்டில் தான் வந்து நடத்தியிருக்காங்க. நடத்தி அதை ஒளிபரப்பியிருக்காங்க. அவ்வளோ ஃபேமஸான ஒரு மலை தான் இது. ஸோ உங்கள் ஃபேமிலியோட கண்டிப்பாக வந்து ஒரு நாள் என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ வந்து பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவு வச்சு தான் நான் வந்து இன்னும் நிறையா வீடியோஸ் போட முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுங்க. நான் இன்னொரு வீடியோவில் நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Mettur Senthil. பாய்.